thevar திருமகனார் 39 நேதாஜியை அழைத்துக் கொண்டு வருகிறார். எங்கே? சென்னைக்கு. பரபரப்பான சூழல். காங்கிரசிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார். பார்வர்ட் பிளாக் கட்சி உதயமாகிவிட்டது. சென்னையிலே 3ஆம் தேதி, செப்டம்பர் 3ஆம் தேதி பேசுகிறார். தென் மாவட்ட சுற்றுப்பயணத்தை வகுக்கிறார் பசும்பொன் thevar திருமகன் நேதாஜிக்கு. தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம், மதுரை இந்த மாவட்ட சுற்றுப்பயணத்தை வகுக்கிறார். 3ஆம் தேதி கடற்கரையிலே கூட்டம், செப்டம்பர் 3. மேடையில் நேதாஜி பேச ஆரம்பிக்கிறார். thevar திருமகனாரும் அங்கே இருக்கிறார். பேச ஆரம்பித்த சில நிமிடங்களுக்குள் ஒரு ஆங்கில ஏடு ஸ்பெஷல் எடிஷன் சிறப்பு பதிப்பு போட்டு அந்த கடற்கரை கூட்டத்திலே விநியோகம் செய்கிறது. ஒரு சிறப்பு பதிவு, உலகத்தை திடுக்கிடச் செய்கின்ற ஒரு பெரிய செய்தி வந்துவிட்டது. ஆம், ஹிட்லர் தன்னுடைய போரை தொடங்கிவிட்டான், ஆக்கிரமிப்பை தொடங்கிவிட்டான். செக்கோஸ்லோவேக்கியாவுக்குள்ளே ஹிட்லரின் நாஜி படைகள் நுழைந்து விட்டன. இந்த செய்தியை ஸ்பெஷல் எடிஷன் போட்டு பத்திரிகை வெளியே வருகிறது. துண்டு சீட்டும் மேடையிலே போகிறது நேதாஜிக்கு. அவர் இந்திய அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறார். அடுத்த அந்த பேச்சை சர்வதேச அரசியல் பக்கம் திருப்பினார் நேதாஜி. நான் எல்லோர் உரைகளையும் படித்திருக்கிறேன். பண்டித நேரு எழுதிய உலக சரித்திர கடிதங்களை போன்ற ஒரு நூல் இதுவரை இந்தியாவில் இன்னொருவர் எழுதவில்லை. அற்புதமான நூல். உரைகள் என்று பார்த்தால் பல்கலைக்கழகங்களில், நகராட்சி மன்றங்களில், கல்லூரி வளாகங்களில், மாநாட்டு மேடைகளில் நேதாஜியின் பேச்சு எந்த பொருளை எடுத்தாலும் சரி மெய் சிலிர்க்க வைக்கும், நாடி நரம்புகளில் ஓடுகிற ரத்தத்தை சூடேற்றும், சிந்திக்க வைக்கும் அற்புதமான பேச்சாளர் அவர். அப்படிப்பட்ட பேச்சாளர் சர்வதேச அரசியலை பற்றி பேசுகிறார். அங்கிருந்தே சுற்றுப்பயண திட்டத்தை, சுற்றுப்பயணத்தை ரத்து செய்துவிட்டு போகலாமா என்று நினைக்கிறார். thevar திருமகன் சொல்லுகிறார், மதுரையை சுற்றிய சுற்றுப்பயணம் ஏற்பாடு செய்திருக்கிறேன், நீங்கள் அவசியம் வர வேண்டும். நீண்ட நேரம் ஆலோசனை செய்து மதுரையில் மட்டும் பேசுவது என்று முடிவெடுக்கிறார்கள். இதே மதுரை மாநகரிலே 6ஆம் தேதி நேதாஜியும் thevar திருமகனாரும் பேசினார்கள். கடைசியா நேதாஜி பேசியது மதுரையில தான். இங்கே பேசிவிட்டு நேதாஜி thevar திருமகனை அழைத்துக் கொண்டு சென்னைக்கு போகிறார். காரணம், அங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டம். அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர்களை மட்டுமல்ல, ஜெயபிரகாஷ் நாராயணன் காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி நடத்தினார் அல்லவா, அவர் போன்ற தலைவர்களையும் பல தலைவர்களை அழைத்து ஒரு கூட்டம் மராட்டிய மாநிலத்திலே ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த கூட்டத்துக்கு பசும்பொன் thevar திருமகனாரையும் அழைத்துக் கொண்டு போகிறார் நேதாஜி.
அந்த கூட்டத்தில் காந்தி உட்கார்ந்திருக்கிறார். பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள். ஜவஹர்லால் நேரு நேதாஜி மீது மிக அன்பாக இருந்தவர். நேதாஜி அவரிடத்திலே அளவற்ற பிரியம் கொண்டவர். இவையெல்லாம் சரித்திரத்திலே பதிவாகி இருக்கின்றன. அந்த கூட்டத்திலே நடக்கிறது. அந்த கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது பண்டித நேரு சொல்லுகிறார், உலகத்தில் பல நாடுகள் பிரிட்டனை ஆதரிக்கின்றன, இங்கிலாந்தை ஆதரிக்கின்றன. இந்த போரில் ஹிட்லரை எதிர்த்து நாம் இங்கிலாந்தை ஆதரிப்போம் என்று. உடனே நேதாஜி கேட்கிறார், பல நாடுகள் என்று சொல்லுகிறீர்கள், எந்த நாடுகள்? ஆஸ்திரேலியாவா, கனடாவா, இல்லை காலனி நாடுகளா இருக்கக்கூடிய இலங்கை, பர்மா போன்ற நாடுகளா, எந்த நாடுகள் என்று கேட்கிறார். பதில் சொல்லவில்லை நேரு. அதற்கு பிறகு அவர் இங்கிலாந்து நாட்டினுடைய ஆதரவு நிலை எடுக்கின்ற பொழுது காந்தியாரை பார்த்து சொல்லுகிறார், நேதாஜி, கீதையை படிக்கிறீர்கள், அர்ஜுனனுக்கு கண்ணன் சாரத்தியம் செய்தான் கௌரவர்களை அழிப்பதற்காக, அதை போல நாட்டை விடுவிக்கக்கூடிய இந்த போரில் நீங்கள் கண்ணனாக இருந்து வழிநடத்துங்கள். இது சரியான சந்தர்ப்பம். நம்மை அடிமைகளாக வைத்திருக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரனை விரட்டுவதற்கு சரியான நேரம் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற நேரத்தில் வாக்குவாதம் வருகிறது. அப்படி வாக்குவாதத்தின் காரணமாக கையிலே வைத்திருக்கின்ற பேனாவை எடுத்து மேஜையிலே குத்துகிறார் பண்டித நேரு. பண்டித நேரு பேனாவை எடுத்து குத்தியது மட்டுமல்ல, you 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 என்று நேதாஜியை பார்த்து ஆத்திரம், முன்கோபம் அவருக்கு அதிகம் வரும், மூக்கின் மேல் கோபம் வரும் மனிதருள் மாணிக்கத்துக்கு. அந்த கோபத்தில் பேனா முனையை மேஜையிலே குத்திவிட்டு யூ யூ என்கிறார். நேதாஜி கோபப்படவில்லை. காந்தியாரை பார்த்து சொல்லுகிறார், காலமெல்லாம் நீங்கள் அகிம்சையை போதித்தீர்களே, யாரை முன்னிறுத்தி நீங்கள் அகிம்சையை போதித்தீர்களோ அவர் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை பாருங்கள். அழைத்ததனால் வந்தேன், அழைத்ததனால் வந்தேன். எப்படிப்பட்ட மரியாதை பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வெளியேறினார். அந்த கூட்டத்தில் பார்வையாளராக பசும்பொன் தேவர் திருமகன் கலந்து கொண்டார். அதன் பிறகு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையிலிருந்து அவர் வீட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும் என்று வீட்டுக்காவலில் வைப்பதற்கு உத்தரவிட்டார்கள். காரணம், அவர் உண்ணா நோன்பிருந்து உயிரை முடித்துக் கொள்ள முடிவு செய்தார் நேதாஜி. வேறு வழி இல்லாமல் விடுதலை செய்தார்கள். கல்கத்தாவிலே அவருடைய வீட்டிலே மாடியிலேயே தங்கியிருக்கிறார். அடியேன் அந்த வீட்டுக்கு செல்லுகிற வாய்ப்பு சிசிர்குமார் போஸ் என்னை அழைத்து ஜனவரி 23ஆம் தேதி அவருடைய பிறந்தநாள் விழா கூட்டத்திலே பேசுவதற்கு என்னை அழைத்து சென்றார். நான் அந்த பிறந்தநாள் விழா கூட்டத்திலே அங்கே பேசியிருக்கிறேன். அந்த வீட்டுக்கு சென்றிருக்கிறேன். அவர் தங்கியிருந்த அந்த இடத்தை, அவர் படுத்திருந்த படுக்கை எல்லாம் அப்படியே இருக்கிறது. அந்த இடத்திலே தான் ஒரு நள்ளிரவு நேரத்திலே சிசிர்குமார் போஸ் காரை ஓட்ட அங்கிருந்து புறப்பட்டு காபூல் வழியாக, ஆப்கானிஸ்தான் வழியாக மாஸ்கோவிலிருந்து பெர்லின் சேர்ந்தார் நேதாஜி. இது சரித்திரம்.
அதன் பிறகு அப்படிப்பட்ட சரித்திரத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட பசும்பொன் thevar திருமகனார் அவர்கள் அவருடைய அரசியல் வாழ்வில், அவருடைய பொது வாழ்வில் இந்த சம்பவங்களை எல்லாம் நான் சொல்லுகிறேனே, அதற்கு பிறகு 1962ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி இத்தென்னாட்டு மக்கள் தைப்பொங்கலை கொண்டாடி கொண்டிருந்த பொழுது இந்த மதுரை மாநகர் தமுக்கம் மைதானத்திலே பசும்பொன் thevar திருமகனார் பேசிய கடைசி கூட்டம். அந்த கூட்டத்திலே ராஜாஜியும் கலந்து கொண்டார், பசும்பொன் thevar திருமகனாரும் கலந்து கொண்டார். தமுக்கத்திலே கூட்டம். டிவிஎஸ் விருந்தினர் விடுதியில் ரெண்டு பேரும் சந்திக்கிறார்கள். ராஜாஜியும் thevar திருமகனாரும் டிவிஎஸ் விருந்தினர் விடுதியிலே சந்திக்கிறார்கள். அங்கிருந்து கூட்ட மேடைக்கு சேர்ந்தே வருகிறார்கள். அந்த கூட்டத்தில் 5 லட்சம் பேர் கலந்து கொண்டதாக அன்றைய பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. சரித்திரம் காணாத கூட்டம், 5 லட்சம் மக்கள் கூடினார்கள். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மக்கள் பார்க்கிறார்கள். ராஜாஜி அமர்ந்திருக்கிறார், thevar திருமகன் அமர்ந்திருக்கிறார். கூட்டத்தில் இருப்பவர்கள் thevar திருமகனை பார்த்து கைகளை காட்டி காட்டி ஐயோ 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 என்று வேதனைப்படுகிறார்கள். பலர் அழுகிறார்கள். இப்படி மெலிந்து விட்டாரே, இப்படி மெலிந்து விட்டாரே, ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் பேசினாலும் கூட சிம்மம் போல் நின்று பேசுகிற thevar திருமகன், அவர் பேசுகிற நேரத்தில் துண்டு குறிப்புகளையும் பார்க்க மாட்டார், சோடா அருந்த மாட்டார், தண்ணீர் அருந்த மாட்டார். அவர் எத்தனை மணி நேரம் பேசினாலும் இடையிலே ஒரு வினாடி கூட வேறு பக்கம் கவனத்தை திருப்ப மாட்டார். அர்ஜுனனுடைய கணையும் அம்பின் நுனியும் பறவையின் கழுத்தும் ஒரே நேர்கோட்டிலே இருந்தது என்று பாரதம் சொல்லுகிறதே, மகாபாரதம். அதை போல எது இலக்கோ அந்த இலக்கே குறியாக வைத்து பேசினார். ஆனால் அன்றைக்குத்தான் முதல் முதலாக நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டே பேசினார். அவருடைய தோற்றத்திலே ஏற்பட்ட நலிவை பார்த்து அழுதார்கள். ராஜாஜி அவர்களும் thevar திருமகனாரும் கலந்து கொண்டு பேசிய கூட்டம். அதற்கு முன்னர் நான் ஒன்றை தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் சரித்திரத்திலே சில தவறான சில செய்திகள் அது இல்லாத ஒன்றை கரையேற்படுத்திவிடக் கூடாது என்ற கவலையின் காரணமாக நான் சொல்கிறேன்.
நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. தென்னாட்டிலே முதுகுளத்தூர் வட்டாரத்திலே நடக்கக்கூடாத கலவரம் விளைந்து விட்டது. ரத்தம் கரைபுரண்டு ஓடியது, ஆறாக ஓடியது. உயிர்கள் பலியாகின. கொய்யோ முறையோ என்று இருதரப்பிலும் அழுகையும் கண்ணீருமாக இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நான் சொல்லுகிறேன் சகோதரர்களே, தேவர் திருமகனார் உள்ளத்தில் எந்த பகை உணர்வும் யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கடுகளவும் கிடையாது என்பதை நான் இந்த மாசி வீதியிலே சொல்ல விரும்புகிறேன். அப்பொழுது சொன்னார், இந்த ஒடுக்க